பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி காமராஜரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வருகிறார். பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி காமராஜரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுவது, அதனைத் தொடர்ந்து கல்வி வளர்ச்சி நாளும் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி காமராஜரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தி வருகிறார்கள். இது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து செய்தியாளர் சங்கரன் இணைய பல்வேறு தகவல்களை கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியை தொடர்ந்து அடுத்தபடியாக இன்று என்னென்னலாம் நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன, காமராஜர் பிறந்த நாளையொட்டி விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் காமராஜருடைய பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே அறிவித்திருந்தார். அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டமானது துவங்கப்பட்டது. முதல் கட்டமாக 1500 பள்ளிகளில் துவங்கப்பட்டு கடந்த ஆண்டு 30,000 அரசு பள்ளிகளில், அதாவது அனைத்து வகையான அரசு பள்ளிகளிலும் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலை அந்த உணவு திட்டமானது துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தை அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதனை பரிசீலனை செய்த முதலமைச்சர் நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் இத்திட்டத்தை செயல்படுத்த ஆணையிட்டார். அதன்படி காமராஜருடைய பிறந்த நாளான இன்று அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தக்கூடிய அந்த விழாவானது தற்போது திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழச்சேரியில் உள்ள புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியில் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட 16 லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தின் கீழ் பலனடைந்து வரும் நிலையில் இந்த நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கான திட்டத்தின் கீழ் 3995 பள்ளிகளில் படிக்கக்கூடிய 2,20,000 குழந்தைகள் பயனடைகிறார்கள். தற்போது விழா நடைபெறக்கூடிய புனித அன்னாள் தொடக்கப் பள்ளிக்கு வருகை தந்த முதலமைச்சருக்கு இங்கே சிறப்பான வரவேற்பு தரப்பட்டது. குழந்தைகள் பூச்செண்டுகளை கொடுத்து முதலமைச்சரை வரவேற்றனர்.
பதிலுக்கு முதல்வர் குழந்தைகளுடைய அவர்களை இன்முகத்தோடு குழந்தைகளை வாழ்த்துக்களை எல்லாம் முதலமைச்சர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து காமராஜர் படத்திற்கு மலர்களை தூவி முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து இந்த காலை உணவு திட்டத்தின் தொடக்க விழா நிகழ்ச்சி இன்னும் சில நிமிடங்களில் நடைபெற இருக்கிறது. முதலமைச்சர் இந்த விழாவில் தொடங்கி வைக்கக்கூடிய இந்த திட்டம் மாநிலம் முழுவதும் ஒரே நேரத்தில் இந்த விழாக்களானது இந்த திட்டமானது துவங்கப்பட இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று அமைச்சர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் என அனைவரும் பங்கேற்று அந்தந்த அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் இத்திட்டத்தை துவக்கி வைக்கிறார்கள். இன்று முதல் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் இத்திட்டமானது நடைமுறைக்கு வருகிறது. தற்போது மாணவிகளுக்கு இந்த காலை உணவு திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் உணவுகளை பரிமாறக்கூடிய காட்சிகளை நேரடியாக பார்க்கலாம். இன்று காலை அந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய அந்த 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலை உணவு தற்போது திட்டத்தை துவக்கி வைத்து முதலமைச்சர் காலை உணவை பரிமாறி வருகிறார். இதைத் தொடர்ந்து விழா முதலமைச்சர் உரை நிகழ்த்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்ப இந்த திட்டத்தின் மூலமாக மேலும் பயன்பெறுபவர்கள் யாரெல்லாம் இருப்பார்கள், அது பற்றிய தகவல்கள் என்ன சங்கரன்?
ஏற்கனவே குறிப்பிட்டது போல 30,000 அரசு பள்ளிகளில் 16 லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் பயனடைந்து வருகிறார்கள். இதன் காரணமாக பள்ளிகளுக்கு வருகைக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாகவும் ஏற்கனவே கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இந்த ஆண்டு கூட 3.25 லட்சம் மாணவர்கள் தொடக்க கல்வித்துறையில் மட்டும் இருப்பதாகவும் பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த திட்டம் மாணவர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள், குழந்தைகள் குறிப்பாக காலையில் உணவருந்தாமல் பள்ளிகளுக்கு வருகை தருவதால் அவர்கள் கல்வி பாதிக்கப்படுகிறது என்பதை அறிந்துதான் இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக தமிழகத்தில் தான் இந்த திட்டம் துவங்கப்பட்டது. அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டமானது தற்போது நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. இதனால் 2,20,000 குழந்தைகள் கூடுதலாக பெற இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த திட்டத்தில் பயன்பெறக்கூடிய அந்த குழந்தைகள் 5ஆம் வகுப்பு வரையான அந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை என்பது 20 லட்சத்தை கடந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தினந்தோறும் பள்ளி நடைபெறக்கூடிய அனைத்து நாட்களிலும் காலையில் மாணவர்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு 5-6 பள்ளிகளுக்கு சேர்த்து ஒரு பொதுவான ஒரு சமையலறை ஏற்படுத்தப்பட்டு அங்கே சமைக்கப்பட்டு அனைத்து குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு விநியோகம் செய்யப்பட இருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற முறையில் தான் உணவுகள் வழங்கப்படுகின்றன. எனவே காலையில் சுட சுட சமைத்து இந்த குழந்தைகளுக்கு உணவுகள் எல்லாம் பரிமாறுவதற்கு அதிகாரிகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்காக பல கோடி ரூபாயை தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது.
நிகழ்வை தொடர்ந்து அடுத்தடுத்த என்னென்ன திட்டங்கள் இன்று நடைபெற இருக்கின்றன, அதை பற்றிய தகவல்கள் என்ன சங்கரன்?
ஏற்கனவே இந்த காமராஜருடைய அந்த பிறந்த நாள் விழா என்பது தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து பள்ளிகளிலும் காமராஜர் படத்திற்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. பள்ளிகளில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இன்று காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருகிறார்கள். முதலமைச்சர் பொறுத்தவரை இன்று காலை இந்த பள்ளியில் இந்த காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்த பிறகு இங்கு அருகிலேயே மப்பேடு அந்த கூட்ரோடு என்ற இடத்தில் மகளிருக்கான 20 பேருந்துகளை துவங்கி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சர் அந்த 20 அரசு பேருந்துகளை, மகளிருக்கான அந்த பேருந்துகளை துவக்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சியும் இந்த பள்ளி நிகழ்ச்சிக்கு பிறகு நடைபெற இருக்கிறது. இப்படியாக இங்கு முதல்வர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த போது சாலையினுடைய இருமருங்கிலும் ஏராளமான ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி வரவேற்பு கொடுத்தனர். அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த பள்ளியில் முதலமைச்சர் பங்கேற்கக்கூடிய அந்த விழாவானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.